உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள் ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும் சிவன் வழிபாடு செய்ய செய்ய கஸ்டமரும் வரும் அப்படிங்கறதெல்லாம் ஒரு ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் சரிங்களா ஆனா அதுல ஒரு உண்மையும் இருக்கு அதையும் சொல்லிடுறேன் சிவபெருமான் கிட்ட போய் வேண்டோம் என்னுடைய பிறவி அறுத்திருப்பா இதுவே கடைசி பிறவியா போயிட்டு அப்ப கர்மாவும் அவர் கழிக்கணும் இல்லையா கர்மாவும் என்ன பண்ண முடியும் எடுத்து அவர் முதுகலையா வச்சுக்க முடியும் நமக்கு சில பிராக்டிஸ் கொடுக்கணும் அவர் என்ன கொடுக்கணும் கொஞ்சம் குடும்பத்துல கஷ்டப்படு எல்லாமே இறை தான் சரிங்களா இது நம்ம தான் உருவங்களையும் வழிபாட்டு முறைகளையும் மாற்றி இவருக்கு பேரு பெருமாள் அவங்களுக்கு பேரு லட்சுமி இவருக்கு பேரு சிவன் பிரம்மா முருகன் அப்படின்னு நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம் சிவன் சொத்து குலநாசம்ங்கிறதுக்கும் சிவன் கோயில கொடுக்கப்படுற பிரசாதத்துக்கு சம்மந்தம் கிடையாது என்னைக்கா இருந்தாலும் நீ அழியப் போற இங்க இருக்கும்போது நீ நல்லதா இருந்துங்க உன் கர்மாவை நீயா துணை கொண்டு பரிகாரம் பண்ணி கெட்டதை கழிச்சுக்கோட்டு ஊத்துனாலும் அவரு உங்களுக்கு அருள் புரிவார் அவரு மேலேயே நீங்க எச்ச தூப்பினாலும் அவர் அருள் புரிவார் ஏன்னா கல்லால் அடிச்சவனுக்கு அவர் அருள் புரிஞ்சிருக்காரு வில்லால் அடிச்சவனுக்கு அருள் புரிஞ்சிருக்காரு சிலர் காலால எட்டி உதைச்சவனுக்கு அருள் புரிஞ்சிருக்கார் அப்பேர்பற்ற ஒரு கருணையே உருவான கருணாமூர்த்தி அவர் சரிங்களா நீங்கள் பீரியட் ஆகிட்டீங்க இல்லை குழந்தை பிறந்துருச்சு இல்லை யாராவது இறந்துட்டார் சொந்தக்காரர் நம்ம வீட்லேயே கூட யாரேனும் இறந்துட்டாங்க ஜனன மரண இந்த இயற்கையான சம்பவங்கள் அனைத்தும் தீட்டு கிடையாது ஆதன் நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம் முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலி டவுன்லோட் செய்யுங்கள் டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது என்று நம்மோடு ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார் வாருங்கள் பேசலாம் வணக்கம் சார் வணக்கம் சரி ஆன்மீகம் ரீதியாவே நிறைய பேத்துக்கு நிறைய விதமான சந்தேகங்கள்லாம் இருக்கும் ஒரு கோயிலுக்கு எப்படி போறது என்ன மாதிரியான வழிபாடுகள் நம்ம பண்ணணும் இந்த மாதிரியான ஒரு டவுட்ஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும் ஜோதிடம் இது எல்லாத்தையுமே தாண்டி அதுல நிறைய பேர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடு செய்ய செய்ய நமக்கு நிறைய கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க என்ன காரணத்தினால அப்படி சார் சிவன் வழிபாடு செய்ய செய்ய கஷ்டம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு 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 ஃபேக்கான நியூஸ் அப்படின்னு நம்ம சொல்லணும் சரிங்களா ஆனா அதுல ஒரு உண்மையும் இருக்கு அதையும் சொல்லிடுறேன் அதாவது நம்ம இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஸ்கூல் போகிறோம் எதுக்காக போறோம் சினிமா பாக்கவா போறோம் படிக்கிறதுக்காக போறோம் அப்ப அங்கிருந்து நம்ம என்ன பெறுவோம் கல்வியை பெறுவோம் சினிமாவுக்கு போறோம் அங்க என்ன காய்கறி வாங்குவா போறோம் பொழுதுபோக்குக்காக போறோம் அப்ப இருந்து அங்க நம்ம என்டர்டெயின்மெண்ட் அதை பெற போறோம் காய்கறி கடைக்கு போயிட்டு காய்கறியை தான் வாங்க முடியும் அங்கே போயிட்டு கூல்ட்ரிங்ஸை கேட்டால் காய்கறி கடைக்காரன் நமக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னு மேலே கிளையும் பார்ப்பான் அப்ப நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா நம்ம எதையும் நோக்கி ஒரு இடத்துக்கு போகின்றோமோ அந்த இடத்துல தான் நம்ம வாங்க முடியும் ஒரு பெருமாள் கோயில் போறீங்க மேக்சிமம் பெருமாளுடைய அதிகாரமா நம்மளுடைய கிரந்தங்கள் எதை சொல்லியிருக்குன்னா பெருமாளை வழிபட சகல சௌபாகியங்கள் கிடைக்கும் பணத்துக்கான கடவுள்னா நீங்க பெருமாள் பிடிச்சிங்கன்னா கோடி சொன்னா ஆகலாம் அதுக்கு மேலையும் ஆகலாம் அப்படின்னு லட்சுமி தாயார் இதெல்லாம் நம்ம சொல்றோம் இப்போ பிரம்மா பிடிச்சிங்கன்னா நம்ம தலை எழுத்த மாத்தலாம் அப்படின்னு சொல்றோம் சரஸ்வதி பிடிச்சினா பையன் நல்லா படிப்பான்னு சொல்றோம் அப்படி சிவன் கிட்ட என்ன கொடுப்பாங்க முக்தியை கொடுக்க வல்ல இறைவனவர் சரிங்களா முக்திங்கிறது நம்ம எந்த கடையில வாங்க முடியும் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது சம்பாதிக்கணும்ங்க வேலை பாரு சம்பாதிச்சிடலாம் கல்யாணம் பண்ணுங்க பொண்ணை பாரு கல்யாணம் பண்ணிடலாம் இந்த மாதிரி எல்லா பாக்கியங்களையும் அதுக்கான ப்ராசஸ்ல ஈடுபடுகின்ற பொழுது நம்ம அடைஞ்சிடலாம் முக்தி அடைகிறது நம்ம எங்க போயிட்டு ப்ராசஸ் பண்ண முடியும் பண்ண முடியாது அப்ப நம்ம முக்தி அடையணும் அப்படின்னு கேட்டா நம்ம புண்ணியம் நம்முடைய பாவம் ரெண்டும் பேலன்ஸ்டாய் ரெண்டு ஜீரோ ஆகணும் புண்ணியமும் நம்ம கிட்ட இருக்க கூடாது என்னன்னா நல்லது பண்ண முக்தி அடையவும் நினைப்பாங்க நல்லது பண்ண புண்ணியம் கிடைக்கும் முக்தி கிடைக்காது சரிங்களா முக்திங்கிறது என்னன்னா நம்மளுடைய ஆன்மா கர்மாவை அற்று போவது கர்மானா கெட்டதுன்னு அர்த்தம் கிடையாது நல்ல கர்மா தீய கர்மான்னு ரெண்டுமே இருக்கு அந்த டோட்டலும் நம்ம கர்மா தான் அந்த கர்மா ஜீரோ ஆகணும் அதை கொடுக்கின்ற தெய்வமா தான் நம்மளுடைய இந்து மதம் சிவபெருமானை சொல்கின்றது ஏன்னா ஊழி காலத்துல அனைவரையும் அழித்து தனக்குள் உள்ளடக்கக்கூடிய இறைவனாக ருத்ரமூர்த்தியை சொல்றாங்க சிவபெருமானியினுடைய ஒரு அம்சம்ங்க அந்த அமைப்புகள்ல இப்ப சிவன் கோயில் போகிறீங்க சிவன் கோயில் போகிற பக்தர்களை நம்ம விற்றுவோம் ஏன்னா பக்தர்களுக்கு பிரச்சனை கிடையாது நம்ம பேசுறது எல்லாமே அடியார்களை பற்றி இப்ப என்ன பக்தர்களுக்கும் அடியாருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க சீசனுக்கு வர பழம் அப்படின்னு சொன்னா அது பக்தர்கள் எந்த சீசன் ஆனாலும் வாழைப்பழத்தை நம்ம வச்சுக்கிட்டு இருப்போம் அவங்கதான் அடியார்கள் அதாவது சுவாமி நமக்கு நன்மையை கொடுத்தாலும் அவர்கிட்ட போவாங்க கொடுக்கல்னாலும் போவாங்க அடிச்சு துவைச்சாலும் அவர்தான் கதின்னு போவாங்க ஆனா பக்தர்கள் அப்படி கிடையாது இன்னைக்கு சிவன் கோயில் வராங்க வேண்டுதல் வைக்கிறாங்க நிறையவே நாளைக்கு ஆஞ்சநேயர் கோயில் போயிருவாங்க அங்கேயே வேண்டுதல் நிறைவேறனா நம்ம ஸ்ட்ரைட்டா வடபழி முருகரை பாத்துருவோம் அவர்கிட்ட பண்ண முடிச்சிருவோம் அப்படின்னு கிளம்பிடுவாங்க அவங்க பேர் பக்தர்கள் அவங்க வந்து அடிக்கடி சாரல் மழை மாதிரி மாறிக்கிட்டே இருப்பாங்க ஆனா அடியார்கள்ங்கிறது பருவ மழை மாதிரி இப்போ மாறுற மாதிரி பருவ மழை மாறுற மாதிரி இவங்க மாறிட மாட்டாங்க சரிங்களா இந்த சிவன் அப்படிங்கிற தெய்வம் வந்து ஆன்மீகத்தின் அடிப்படையில கர்மாவை கழித்து நமக்கு முக்திக்கு வழிகாட்டக்கூடிய கடவுளாக சொல்லப்படுதுங்க இப்ப கர்மா கழியணும் நல்ல கர்மாவை நம்ம சந்தோஷப்பட்டு நமக்கு கிடைக்கிற சில விஷயங்கள்லாம் நம்மளுடைய நல்ல புண்ணியம் குறைஞ்சிக்கிட்டே போகுது கெட்டதும் குறையணும்ல இப்போ நம்ம சிவபெருமான் கிட்டே போய் வேண்டோம் என்னுடைய பிறவிய அறுத்திருப்பா இதுவே கடைசி பிறவியாக போயிட்டுருக்கோம் அப்போ கர்மாவை அவர் கழிக்கணும் இல்லையா கர்மாவும் என்ன பண்ண முடியும் எடுத்து அவர் முதுகிலேயே வச்சுக்க முடியும் நமக்கு சில ப்ராக்டிஸ் கொடுக்கணும் அவர் என்ன கொடுக்கணும் கொஞ்சம் குடும்பத்துல கஷ்டப்படு ஏன்னா இந்த கர்மா நீ வச்சுக்கிட்டு இருக்க தொழில கடனாக ஏன்னா அந்த கர்மாவும் நீ வச்சுக்கிட்டு இருக்க நம்ம கிட்ட என்ன கர்மா இருக்கோ அந்த இடங்கள்ல வேகமாக கஷ்டத்தை கொடுத்து கர்மாவை வேகமாக கழிப்பார் அந்த ப்ராசஸ்ல இருக்கும் நம்ம இப்ப சரிங்களா இப்ப நீங்க மருத்துவமனைக்கு போறீங்க ஏதோ ஒரு உடம்பு போறீங்க டாக்டர் கிட்ட வந்து இவ்வளவு ஒரு லிஸ்ட்ல கொடுத்துட்டு இதெல்லாம் எனக்கு பிரச்சனையா இருக்கு ஊசி போடாமல் மருந்து கொடுக்காம குணமாகும்னா என்ன மந்திரவாதியான்னு கேட்பார் சரிங்களா அப்போ ஊசி போடும்போது வலிக்கு தான் செய்யும் மாத்திரை போடும்போது கசக்கு தான் செய்யும் அந்த ப்ராசஸ் பேரு தான் நம்ம இங்க பண்ற வழிபாடு சரிங்களா அப்போ நம்ம சிவனை வழிபடுகின்ற பொழுது அவர் நம் கர்மாவை கழிப்பார் எப்படி கழிப்பார் அவராக கழிக்க மாட்டார் அதை நம்ம தான் கழிக்கணும் நீங்க அங்க போலனாலும் கழியும் அது அது மேட்ரு சரிங்களா ஆனா இதில் என்ன ஒரு விஷயம்னா நீங்க போது அவர் வேகமாக கழிப்பதற்காக உங்களுடைய பிரச்சனைகளை ஸ்பீட் பண்ணுவார் இன்னும் ஸ்பீட் பண்றார் அப்ப ஸ்பீட் பண்ணும்போது நம்ம திணறிடுறோம் அப்ப நம்ம என்ன சொல்றோம் சிவன் கோயில் போகிறதுக்கு முன்னாடி நான் தான் இருந்தேன் அங்க போனதுக்கு அப்புறம் தான் ஏன் எனக்கு பிரச்சனையை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஏன்னா நீங்க கர்மாவை கழித்து முக்தியை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கறது அர்த்தம் இது தெரியாதவங்க தான் சிவன் கோயில் போனா நிறைய கஷ்டம் வருது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பாங்க சரிங்களா சார் இதுல சிவன் கோயிலுக்கு போனா சிவனை வழிபட்டா நமக்கு வெறும் முக்தி மட்டும் தான் கிடைக்குமா ஏன்னா இப்ப வந்து பெருமாளை வந்து பயங்கரமா வழிபடுறவங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்ற மாதிரி குடும்ப ரீதியாகவும் சரி பண ரீதியாவும் சரி அவங்களுக்கான விஷயங்கள் வந்து பெருகிக் கொண்டேதான் போகும் அதுவே வந்து சிவனை வழிபட்டா அந்த மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இதுல நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா எல்லாமே இறைபேராற்றல் தான் சரிங்களா இது நம்ம தான் உருவங்களையும் வழி பாட்டு முறைகளையும் மாற்றி இவருக்கு பேரு பெருமாள் அவங்களுக்கு பேரு லக்ஷ்மி இவருக்கு பெரு சிவன் பிரம்மா முருகன் அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்கோம் எல்லாமே அரிசி அரிசிதாங்க சரிங்களா அத அரைச்சு எனக்கு பிடிச்சு ஊத்துனா தோசை உங்களுக்கு பிடிச்சு ஊத்துனா இட்லி அவருக்கு பிடிச்சு ஊத்துனா குழி பணியார் அவ்வளவுதான் ரா மெட்டீரியல் அந்த இறைப்பேராற்றல் அப்படிங்கிற ஒரே தான் சரிங்களா இதுல வந்து நீங்க சிவன்னு பேர் எடுத்ததுனால நான் ஒரு தெய்வங்களின் பேரை சொல்லி குறிப்பிட்டு சொன்னேன் எல்லாமே இறைப்பேராற்றல் நீங்க ஒரு தெய்வத்தை நீங்க எல்லை தெய்வம்னு சொல்லக்கூடிய கருப்பசாமியை வணங்குனாலும் சகலமும் கிடைக்கும் எல்லையில்லா தெய்வம் அடிமுடி காண முடியாத தெய்வம்னு சொல்லக்கூடிய சிவபெருமான வண்ணங்கனாலும் அவர் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் இவர் கொடுப்பார் இவர் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் அவர் கொடுப்பார் அப்ப நம்ம வேண்டுதல் எதையும் நமக்கு பெற்றுத்தராது நம்முடைய கர்மால அது இருந்ததுன்னா நமக்கு கிடைக்கும் நீங்க சிவன் கோவிலேயே போயிட்டு அங்கேயே பாய விரிச்சு அங்கேயே படுத்து கிடந்து வேணுனாலும் கல்யாணம் ஆகாத அமைப்பு இருந்தா கல்யாணம் ஆகாது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அப்ப சிவன் கோயில் போனா எல்லாம் கிடைச்சிருவோம் பெருமாள் கோயில் போனா எல்லாம் எதுவும் கிடைக்காது நமக்கு எதையும் கொடுப்பதற்கான இடமே கிடையாது சரிங்களா ஆலயம் எதுக்காக நம்மளுடைய நிலைப்பாடை உணர்ந்துக்கணும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கான ஒரு இடம் உண்மையை சொல்லணும்னா அவ்வளவுதான் நம்ம தான் போயிட்டு பூஜையை பண்ணிக்கிட்டு கல்யாணம் ஆகணுமா இந்த அர்ச்சனையை பண்ணுங்க குங்கும அர்ச்சனையை பண்ணுங்க இந்த இதை பண்ணுங்க ஏதோ ஒன்னு சொல்லிட்டு இருக்கோம் ஒரு பூஜை செய்தோ இறைவனை வழிபட்டோ எந்த பாக்கியமும் நமக்கு கிடைக்காது நம்ம கர்மாவின் அடிப்படையில தான் அது நமக்கு கிடைக்கும் சரிங்களா நாம் அந்த இறையை பற்றுகின்ற பொழுது அந்த மனவேதனை குறையும் அது அந்த ஒரு இடம் அதே போல அங்க நம்முடைய கர்மாவை கழித்து இறைவனை அடைவதற்கான ஒரு மன உறுதி மன வழிகாட்டுதல் அவ்வளவுதான் ஒப்பனா சொல்லம்னா வெளிப்படையா இதை பல ஆன்மீக அன்பர்கள் தவறா எடுத்துக்கிட்டாலும் நம்முடைய வேண்டுதல்களை அடைவதற்கான ஒரு இடம் ஆலயம் இல்லை அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது ரொம்ப அவசியம் சரிங்களா ஓகே சார் அடுத்து வந்து சிவன் சொத்து குல சொல்லுவாங்க எந்த கோயிலுக்கு போனாலுமே நமக்கு வந்து என்னது திருநூறு குங்குமம் பூ இதெல்லாம் கொடுக்கறது வழக்கம்தான் அதை இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க அதை கொடுக்குற பிரசாதத்தை வந்து கோயில் அப்படி அப்படியே போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றதும் கூடாதுன்னு சொல்லுவாங்க என்ன காரணத்துக்காக சார் என்ன ஃபாலோ பண்ணணும் இதுல ஒரு இது வேடிக்கையான விஷயம் பிரசாதம்னு கொடுக்க போறதே நம்ம எடுத்துட்டு போகிறதுக்காக தான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு பூவை பிரசாதமா கொடுக்குறாங்க தலையில வச்சுட்டு வந்துட்டீங்க ஒரு வேலையை பிரசாதமா கொடுக்குறாங்க வாயில போட்டு வட்டிங்க ஒரு பாக்கெட் விபூதியை கொடுத்துட்டாங்க நம்ம என்ன கொடுத்துட்டாங்களே வாரி உள்ளவா கொட்டிக்க முடியும் மிஞ்சி போனா என்ன கொஞ்சம் வைக்க போறோம் விஞ்சி போனா நம்ம பாட்டில் ஒரு பெரிய ஆளாக இருந்தால் ஒரு பட்ட அடிப்பாங்க அப்பவும் விபூதி நம்ம கையில தான் இருக்கும் குங்குமம் நம்ம கையில தான் இருக்கும் நம்ம என்ன பண்ணுவோம் கஷ்டப்பட்டு அவங்க கோவில கட்டியிருப்பாங்க தூணெல்லாம் எல்லாம் டிசைன் எல்லாம் போட்டு கட்டியிருப்பாங்க இவங்க ஒரு பத்து மாசம் அந்த கொடுக்குற பொருள் அங்கேயே விபூதியை கொட்ட கொட்ட அந்த டிசைனே மறைஞ்சு போயிரும் சரிங்களா அங்க இருக்கிற அந்த சிற்பங்கள் அந்த உருவங்களே மறைஞ்சு போயிரும் இதுல என்னன்னா இவங்க ஃப்ரீயா சுண்ணா அடிக்கிற மாதிரி நினப்புன்னு நினைக்கிறேன் நம்முடைய பக்தர்களுக்கு இதுல சிவன் சொத்து குலநாசம்ங்கிறதுக்கும் சிவன் கோயில கொடுக்கப்படுற பிரசாதத்துக்கு சம்மந்தம் கிடையாது நம்முடைய ஆன்மா அப்படிங்கிற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில ஆன்மீக தத்துவத்தின் அடிப்படையில உள்ள இருக்கின்ற உயிர் ஆதிசக்தி அப்படின்னு ஒரு பாவனை இந்த தேகம் சிவன் அப்படின்னு ஒரு பாவனை நீங்க இறந்ததுக்கு பிறகு உங்களுடைய சிவன் சொல்லக்கூடிய இந்த உடல் அதாவது தேகம் வந்து அழிஞ்சிரும் சக்தின்னு சொல்லக்கூடிய ஆன்மா நிலை பெற்று நிற்கும் அந்த ஆன்மா தான் மீண்டும் மீண்டும் இன்னொரு சிவன்ல அதாவது இன்னொரு உடல்ல பிறப்பெடுக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது சரிங்களா அதை வந்து நம்ம இப்படி எடுத்துக்கலாம் கோவில் சொத்துக்களை காப்பாத்துறதுக்காக சிவன் சொத்து கொலநாசம் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டிருக்கலாம் ஆனால் ஆன்மீக இதை தான் சொல்லுதுங்க சிவம் அப்படின்னு சொன்னா நம்முடைய தேகத்தை குறிக்கும் சக்தினா நம்மளுடைய உயிரை குறிக்கும் நம்முடைய இறப்பிற்கு பிறகு சிவன் சொல்லக்கூடிய இந்த தேகம் வந்து அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் தான் அந்த சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் விபூதியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தால் நம்ம சொத்து குலநாசம் ஆயிரும் நம்ம குலநாசம் ஆயிரும் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம் சிவபெருமானே எதை எதை குறிக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்தியை குறிக்கக்கூடிய ஒரு தெய்வம் அவர் முக்தியை தர்றாரு தரல அது இப்போ பிரச்சனை கிடையாது அவர் எதை உணர்த்துறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னைக்காக இருந்தாலும் நீ அழிய போகிற இங்க இருக்கும்போது நீ நல்லதா இருந்துங்க உன் கர்மாவை கழிச்சுக்க நீயா போயிட்டு ஜோதிட துணை கொண்டு பரிகாரம் பண்ணி அதை தடுக்காத கெட்டதை செஞ்சு பெருக்காத அப்படிங்கறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கான ஒரு இடம் தான் சிவ ஆலயங்கள் சரிங்களா விபூதிய எத எதுக்காக நமக்கு விபூதி கொடுக்குறாங்கன்னா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பட்டை அடிக்கிறதுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு ஏன் அது குங்குமம் கொடுக்கலாம் வேற பொருள் கொடுக்கலாம் இப்போ வைக்கிற மாதிரி எவ்வளவோ பூசுறதுக்கு தடவுறதுக்கு எல்லாம் இருக்கு இல்லையா அது மாதிரி மேக்கப் ஐட்டம் எல்லாம் கொடுத்துருக்கலாம் விபூதியை ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா விபூதிங்கிறது எந்த ஜீவனை தூக்கி போட்டு எரிச்சாலும் அது உயிருள்ள ஜீவன் உயிரற்ற ஜீவன் எதை எரித்தாலும் அது வெறுமனே அது விபூதியா தான் மாறும் சரிங்களா ஒரு பிடி மண் அவ்வளவுதான் அந்த நீ என்ன ஆட்டம் ஆடினாலும் தம்பி கடைசில இந்த ஒரு பிடி தான் போய் சேரணும் நீ பணக்காரனா இருந்தாலும் அந்த ஒரு பிடி மண்ணுதான் பரதேசியா இருந்தாலும் அந்த ஒரு பிடி மண்ணுதான் நீ நல்லவனா இருந்தாலும் அந்த ஒரு பிடி மண்ணுதான் கெட்டவனா இருந்தாலும் ஒரு பிடி மண்ணுதான் அப்போ ஒரு பிடிக்குள்ள இதை வந்து நான் ஒரு ஒரு கோவில பேசும்போது கூட சொல்லியிருந்தேங்க ஒரு துளி நீராய் உருவாகி ஒரு பிடி நீராய் மறைய போகிற இந்த வாழ்க்கையில வந்து இடையில என்னெல்லாம் ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கோம் சொல்லி அந்த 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 தத்துவத்தை தான் நீங்க சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிறது சிவன் சொத்து நம்ம குளம் என்னைக்கா இருந்தாலும் நாசமாக போகுது எப்ப நாசமாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்கள் சிவன் கோவிலை சென்று அடைகின்ற பொழுது இறைவனை மனதார வழிபடுகின்ற பொழுது நல்ல எண்ணங்கள் நல்ல செய்கைகளோடு போகும்போது நம்மளுடைய கர்மா மேலும் மேலும் பெருகாமல் நம்ம தடுக்கிறோம் கர்மா பெருகாமல் தடுக்கப்படுகின்ற பொழுது நம்முடைய அடுத்தடுத்த பிறவிகள் அடைபட்டு போகிறது அது அடைபட்டு போக போக நம்முடைய குளம் விருத்தி ஆகாமல் தடைபட்டு போகிறது இன்னும் சொல்லுன்னா குளம் விருத்தி ஆகணுங்கிற எவனுமே கோயிலுக்கு போகக்கூடாது குல குல முக்தின்றீங்க இப்போ உங்களுக்கு முக்தி கிடைக்குதுன்னா உங்களுக்கு பிறகு எப்படி உங்க குளம் தழைக்கும் லாஜிக் புரியுதுங்களா அப்படிங்க என்ன போய் வேணும் என் குளம் நாசம் அடையணும் தான் வேணும் உங்க குழந்தை நாசம் அடையணும் அப்படின்னு கேட்டா நம்ம என்னன்னா கெட்டு போறதுன்னு அர்த்தம் இல்ல அறுபட்டு போகிறதுன்னு அர்த்தம் சரிங்களா பிறவி அறுபட்டு போகுதலுக்கு நாசமாகுன்னு வேற ஒரு பேர் அது நாசம் நம்ம ஏதோ தவறா புரிஞ்சுக்கிட்டோம் சரிங்களா அப்ப நம்ம எல்லாருமே மறைமுகமா இதைதான் வேண்டும் எனக்கு முக்தியை குடும் வேணாலும் பிறப்பா அறுத்துன்னு வேணாலும் என்னை உங்ககிட்ட எடுத்துக்கன்னு வேணாலும் என் குளத்தை நாசமாக்கியிருந்தா நம்ம வேண்டோம் அப்போ சிவன் சொத்தா நம்ம மாறிட்டோம் நம்மளை முதன்மைப்படுத்தாம அவரை சரணாகதி அடைந்து உண்மையான தத்துவம் இதுதான் சரிங்களா முதல்ல சொன்னது பக்தர்களுக்கானது இப்ப சொல்கிறது அடியார்களுக்கானது சிவனை சரணாகதி அடைந்து நம்முடைய செயல்கள் அனைத்திலும் நம்மை முன்னிறுத்தாமல் இறை பேராற்றலை முன்னிறுத்தி நம்முடைய மனதில் அகங்காரம் கர்மா ஆசை மேலோங்காமல் பார்த்துக்கிட்டு எல்லாவற்றையும் நம்முடைய மகா குருநாதர் கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி கர்ம யோகியாக இருந்து கர்மாவை அதன் பலனை திறந்துவிடு அதை தீமையானாலும் அதை வேண்டியது உன் கடமை அர்ஜுனுக்கு அதன்படி இருந்து உன் கர்மாவை செஞ்சிரு செஞ்சுட்டு அதாவது அவருடைய சொத்தை நம்ம நம்மள அவருக்கு தத்து கொடுத்துறோம் அப்படி கொடுக்கின்ற பொழுது நம்முடைய காரியங்கள் அனைத்திலும் நம்ம சிவனை முன்னிறுத்துவோம் அப்ப சிவனை முன்னிறுத்தும் போது நம்ம தப்பான ஒரு விஷயத்தை செய்வோமா கண்டிப்பா செய்ய மாட்டோம் அப்போ இறையை நம்ம முன்னிறுத்தும் போது நம்முடைய மனசாட்சி நம்ம தீமை செய்யும் போது தடுக்கும் அப்போ நம்ம தெரிந்தோ தெரியாமல நன்மையை தான் செய்யும் அப்படி செய்கின்ற பொழுது நம்முடைய கெட்ட கர்மம் அதிகரிக்காது கெட்ட கர்மம் தான் இன்னொருவன் அடுத்த பிறவி அடுத்த பிறவின்னு அந்த பிறவி சங்கிலியில் போய் சிக்கிறான் அப்படி சிக்காமல் அவனுடைய பிறவி சங்கிலி தடைப்படும் தடைபடுகின்ற பொழுது அவன் குல நாசமாகும் இன்னும் சொல்லப்போனால் குலன் நாசமாகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குவதற்கான இடம் தான் சிவன் கோவில் ஆனால் நம்ம அப்படி டோட்டல் ஆப்போசிட்டா புரிஞ்சுக்கிட்டோம் விபூதியை கொண்டு குலநாசம் ஆயிரும் அவருடைய பொருளை கொண்டு போன குலநாசம் ஆயிரும் குலநாசம் ஆகணுங்கிறதுக்காக தான் சிவன் கோயிலே கட்டுறது சரிங்களா அதை நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம் இது இது வந்து புரியறது கொஞ்சம் சிரமமா கூட இருக்கலாம் சில பேருக்கு ஆப்போசிட்டா சொல்ற மாதிரி கூட தோணும் ஆனா நீங்க தனிமையில சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் பல கேள்விகளுக்கு தனிமை பதில் தரும் சரிங்களா கண்டிப்பா சார் அதே மாதிரி சிவபெருமானை எப்போது எப்படி வழிபட்டா நமக்கு அவருடைய அருள் கிடைக்கும் சார் நீங்க பக்தர்களா இருக்கீங்க பரிகாரத்துக்காக போறீங்கன்னா ஜோதிரின் துணை கொண்டு இந்த முகூர்த்தம் இந்த நாள் இந்த நட்சத்திரம் சேர்கின்ற நாட்கள்ல அப்படின்னு வழிபாடு செய்யலாம் சரிங்களா நீங்க பக்தி மார்க்கத்தின் அடிப்படையில போறீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எல்லா நாளும் இறை பேராற்றல் இறை பேராற்றல் நம்ம வாங்குறதுக்கான மனப்பக்குவத்தோடு போனோம்னா ஓகே தான் அதாவது ஹாஸ்பிட்டல் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்பவுமே அது ஒர்க்கிங் தான் மேடம் நம்ம எப்போ ஃபீவர் அடிக்குதோ அப்போ அங்கே போக போகிறோம் அப்போ நமக்கான ஆன்ம தேடல் எப்போ வருதோ அப்போ நம்ம போக போறோம் அப்போ நீங்க பரிகாரமா போகிறீங்க அப்படின்னா எதுக்காக பரிகாரம் பண்ணுறீங்க என்ன விஷயம் வழிபாடு செய்யணும் அது அந்த நாலு நட்சத்திரம் பார்த்து தான் போகணும் நீங்கள் பக்தியாக போக போகிறீங்க எப்பவும் போகலாம் எப்படியும் வழிபடலாம் ஏன்னா அன்பே சிவன் நீங்கள் தண்ணி ஊற்றினாலும் அவர் உங்களுக்கு அருள் புரிவார் அவர் மேலேயே நீங்கள் எச்சத்து போனாலும் அவர் அருள் புரிவார் ஏன்னா கல்லால் அடித்தவனுக்கும் அவர் அருள் புரிஞ்சிருக்காரு வில்லால் அடித்தவனுக்கும் அருள் புரிஞ்சிருக்காரு சிலர் காலால் எட்டி உதச்சவனுக்கும் அருள் புரிஞ்சிருக்கார் அப்பேர்பற்ற ஒரு கருணையே உருவான கருணாமூர்த்தி அவர் சரிங்களா அதனால் வழிபாட்டில் இந்த நாள் இந்த நட்சத்திரம் இந்த தேதி இந்த முகூர்த்தம் அதெல்லாம் அவசியமற்றது இதெல்லாம் எதுக்குங்க இங்க எனக்கு இதெல்லாம் வேணும் இந்த உலக வாழ்க்கைக்கு நம்ம சொன்னார் இல்லையா பொருள் இல்லா இருக்கி இல்லை அருள் இல்லா இருக்கு அவ்வளவு இல்லைன்னு நம்ம அருளை தேடி அங்க போகும்போது அன்புதான் முக்கியம் நேரம் முக்கியம் கிடையாது ஜோதிட முக்கியம் கிடையாது கிரகம் முக்கியம் கிடையாது எதுவுமே முக்கியம் கிடையாது அங்க ஜோதிடருக்கு வேலை இல்லை கிரகத்துக்கு வேலை இல்ல இறைவனும் மனிதனும் அந்த பேராண்மாவும் இந்த ஜீவான்மாவும் அவ்வளவுதான் அதுக்கு நாலு நட்சத்திரம் இந்த வழிபாட்டு முறை எதுவுமே தேவை கிடையாது அன்பை முதன்மை கொள்ளுங்கள் அது எல்லா நாளுமே சிவனுடைய நாள் தான் நம்ம எனக்கு வீடு வேணும் எனக்கு கல்யாணம் ஆகணும் இதெல்லாம் ஒரு வேண்டுதலோட போறோம் அப்போ நீங்க கேட்கலாம் எப்போ வழிபடலாம் எப்படி வழிபடலாம்னா அது அந்த அவன் அந்தந்த வேண்டுதலுக்கு பொறுத்து ஒவ்வொரு நாளை நம்ம வச்சிருக்கோம் பிரதோஷத்துல போய் வழிபடுங்க நோய் தீரும் கடன் தீரும் அஷ்டமியில போய் வழிபடுங்க கடனை குறைப்பாரு அப்படின்னு அத நீங்க பார்த்து வழிபட்டுக்கிட்டீங்க அத ரெஃபர் பண்றது எனக்கு உடன்பாடு இல்ல சார் அதே மாதிரி எந்தெந்த தீட்டு காலங்கள்ல நம்ம சிவன் கோயிலுக்கு போகவே கூடாது சார் அதாவது நீங்க நல்லா திரும்ப சுத்தி வருவேன் நீங்க எல்லாவற்றையும் அண்மை முதன்மைப்படுத்திட்டீங்கன்னா இங்க தீட்டுங்கிற ஒரு ஒரு வார்த்தை அர்த்தமற்றது அப்படின்னு ஆயிருதுங்க சரிங்களா இப்ப ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க ப்ராப்பரா வழிபடுறீங்க ஆகமங்களின் அடிப்படையில வழிபடுறீங்க ஆனா ஒருபோதும் இறைவனை அடைய முடியாது நல்லா புரிஞ்சுக்கணும் அதெல்லாம் அதெல்லாம் வச்சு நீங்க ரூல்ஸுக்குள்ள உங்களை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே நிச்சயமாக உங்களால் ஒருபோதும் அடைய அடைய முடியாது இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு புத்தகத்தை கொடுத்துட்டு உங்ககிட்ட இதை நீங்க படிச்சு தெரிஞ்சுங்கா அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டுன்னு வச்சிக்கலேன் இன்னைக்கு படிக்கலனாலும் பத்து வருஷம் கழிச்சாச்சும் நீங்க அதை படிக்கும்போது போது அதோட எசன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிரும் இதை நீங்க ஃபுல்லா படிச்சிருங்க பத்து நிமிஷம் நான் கிளம்பிடுவேன் படிச்சுட்டு கொடுத்துருங்கன்னா நான் சொன்னுங்கிறதுக்காக நீங்க பாட்டு படபடவுடா எதையாவது ஒண்ணு நல்ல விஷயமா தான் இருக்கும் படிச்சு முடிச்சு அதை மனப்பாடம் பண்ணி ஏற்றிடுவீங்க ஆனா அதை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்களானா நிச்சயமா அந்த புத்தகத்தினுடைய முழு சாரம் உங்களுக்கு கிடைக்குமானா வாய்ப்பு இல்ல சரிங்களா ஆனா நான் உங்களுக்கு டைம் லிமிட் இல்லாம கண்ட்ரோல் இல்லாம விதிமுறை இல்லாம கொடுக்கும்போது அதை புரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்குள்ள இருக்கும்போது போது நிதானமா நீங்க ஒவ்வொரு நாள் படிக்கும்போது ஒரே தான் படிப்பீங்க ஆனா ஒவ்வொன்னும் ஒரு ரேங்கில்ல புரியும் இதுதான் இப்ப நம்ம இங்க பக்திக்குள்ள கொண்டு வரணும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா இங்க வழிபாட்டு முறைகள்னு எதுவும் கிடையாது முறைகளே இல்லாத போது தீட்டு காலங்கள்னு எதுவும் கிடையாது அது நம்ம மனநிலை தான் இப்ப நீங்க பீரியட் ஆயிட்டீங்க இல்ல குழந்தை பிறந்துருச்சு இல்ல யாராவது இறந்துட்டார் சொந்தக்காரர் நம்ம வீட்லயே கூட யாரேனும் இறந்துட்டாங்க ஜனன மரண இந்த இயற்கையான சம்பவங்கள் அனைத்தும் தீட்டு கிடையாது அப்ப நம்ம எந்த தீட்டு காலத்திலும் இறைவனை வழிபடலாம் அப்ப எந்த தீட்டு காலத்துல நம்ம இறைவனை வழிபடக்கூடாதுன்னா மும்மலங்களுக்கு நம்ம ஆட்படும் போது நம்ம இறைவனை வழிபடக்கூடாது ஆணவும் கண்மம் மாயை ஓப்பனா சொன்னா இது யாருக்கு இருக்கும் அவன் தான் வழிபடக்கூடாது அவன் தான் அன்குவாலிஃபைடு கோவிலுக்குள்ள போகிறதுக்கு நீங்க தேக இந்த இந்த தீட்டுங்கிறது தேகத்துக்கானது நம்ம ஆன்மாவை முதன்மைப்படுத்தி பேசுகிறோம் ஆன்மா வருகின்ற பொழுது அங்கே உடலுக்கு வேலை கிடையாது அப்போ நீங்கள் பீரியடானா காலையில் பத்து மணிக்கு பீரியட் ஆயிடுச்சு சார் ஈவினிங் அஞ்சு மணிக்கு கோயில் போகிறேன் நீங்கள் குளிச்சிட்டும் போகலாம் குளிக்காமல் போகலாம் உங்களுடைய உணவு முறைக்கும் உங்களுடைய பழக்க வழக்கங்களுக்கும் தேகத்தை முதன்மைப்படுத்துகின்ற எதற்கும் இது சம்மந்தம் கிடையாது நீங்கள் ஆகம் ஆகமம்னு விதிமுறைகளை வச்சுட்டிங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும் தீட்டு காலங்களில் கோயில் போகக்கூடாது உங்களுடைய மாமிச உணவு எடுக்க கூடாது அஹ் சில விஷயம் எல்லாம் படிச்சிருக்கணும் அதெல்லாம் தான் நீங்க பூஜை பண்ணணும் கோவிலுக்கு போகணும் இதெல்லாம் ஒரு வரைமுறை இருக்கு அது ஆகமங்கள் அதுபடி நீங்கள் போகலாம் வழிபட்டுக்கலாம் நானும் படித்தேன் அப்படின்னு சொல்லிக்கலாம் பத்து பேர் படித்தாலும் ஒருவர் மட்டுமே முதன்மை மாணவராகிறார் ஏன் அவர் ஆத்மார்த்தமாக படிக்கிறார் அவர் கல்வியை முதன்மைப்படுத்தலை தன்னுடைய ஆத்மார்த்தத்தை கற்றுக்கணுங்கிற ஆர்வத்தை முதன்மைப்படுத்தினார் அதனால குருநாதர் எவ்வளோ சொன்னாலும் அது நிறைகுடம் தழிபாது போல அவருக்குள்ளே போயிட்டே இருந்தது இப்போது நூற்றி ஆறு பேர் வந்து கு இவங்க துரோணாச்சாரியர்கிட்ட படித்தாங்க ஆனால் தன் மகனை காட்டிலும் அர்ஜுனனுக்கு அவர் அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்கு காரணம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்றவங்களாம் சப்ஜெக்டை படித்தாங்க சிலபஸ படிச்சாங்க இவர் சிலபஸ்க்கு அப்பா அவுட் ஸ்டாண்டிங்ல படிச்சார் சரிங்களா சிலபஸை படிச்சுட்டு முப்பத்தஞ்சு மார்க் எடுத்து பாஸ் ஆகிறது போதும் அப்படிங்கறது ஆகும் அது நீங்க நானும் பாஸ் ஆயிருக்கேன் சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்கலாம் நானும் ஆன்மீகத்துல இருக்கேன் நானும் இறைவனை வழிபடுறேன் நானும் கோயில் போறேன் சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்கலாம் சர்டிபிகேட் வாங்கி வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் இறைவனை அடைய முடியாது அர்ஜுனன் தனித்துவமா தெரிஞ்சான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் அடுத்த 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 அந்த சப்ஜெக்ட்லாம் க்ளோஸ் பண்ணி இப்போ வாதியருக்கு தெரியல என்ன சொல்லி கொடுக்குறதுன்னு சரிங்களா ஏன்னா அவருக்கு தெரிஞ்ச எல்லாம் இவனுக்கு தெரிஞ்சிருச்சு அந்த மாதிரின ஒரு நிலைக்கு போயிட்டான் அப்ப அதுக்கு காரணம் என்னன்னா அவன் தன்னுடைய ஆத்மார்த்தத்தையும் உத்தமன் ஆகணும் அப்படின்றத முதன்மைப்படுத்தி போயிட்டான் இப்போ நம்ம சிறந்தவன் உத்தமன் அப்படிங்கிறதுக்கே நிறைய வித்தியாசம் இருக்கு சிறந்தவன்கிறது இன்னொருவரோட ஒப்பிட்டு பார்த்து நம்ம மேம்பட்டு இருக்கோம் உத்தமன்ங்கிறது யாரு கூட ஒப்பில்லை இந்த கல்வியினுடைய எல்லை இதுதான் அதை நான் அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிற அமைப்பு அப்போ நம்ம இந்த சிலபஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த ஆகம விதிகளை வச்சுக்கிட்டு நம்ம சிறப்பா பூஜை பண்ணலாம் சிறப்பா கோவில் கட்டலாம் சிறப்பா விழாக்கள் எடுக்கலாம் இறைவனெல்லாம் அடைய முடியாது சரிங்களா அப்ப நம்ம இறைவனை அடையணும்னா இந்த ஆன்மா மனரீதியாக அவனை சமர்ப்பணம் அடையணும் நம்ம ஆன்ம தத்துவத்துக்கு வந்துட்டது போது என்ன அங்க தீட்டு என்ன அங்க இறப்பு என்ன எதுவுமே கிடையாது சரிங்களா இன்னும் சொல்ல முடியாது நீங்க கோவில் பண்ணணும் கூட அவசியம் கிடையாது நீங்க ஆன்மாவை முதன்படுத்தும் நீங்க எதுக்கு கோவில் பண்ணும் அண்ட மனைத்திலும் வியாபித்து இருக்கக்கூடிய பேராற்றல் நீங்க கோவில்லதான் போய் வணங்கணும்னு அவசியம் கிடையாது நீங்க எங்கிருந்து வணங்கினாலும் இறைவன் உங்களுக்கு அருள் உரிவார் அப்படிங்கறது அது உங்களுடைய அர்த்தம் சரிங்களா ஓகே பொதுவாவே வந்து கடவுள் அப்படின்னாவே நம்ம காக்கக்கூடியவர் தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் ஆனா வந்து சிவபெருமான் அப்படின்னாலே வந்து அழிக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அப்படி அழிக்க கூடிய தெய்வத்தை நம்ம ஏன் வணங்குறோம் அப்படி இல்லை அதெல்லாம் நம்முடைய ஆன்மீகம் ஆன்மீக கிரந்தங்கள் தான் காப்பதற்காக ஒரு தெய்வம் அதை யார் காக்குறாரோ அவர்கள் எதை காக்கணுமோ அதை படைக்கிறதுக்காக ஒரு தெய்வம் அந்த ஊழி காலம்னு வருகின்ற பொழுது இந்த பார்ட் முடிஞ்சிருச்சுப்பா நம்ம அடுத்த பார்ட்டுக்கு ப்ரொமோஷன் ஆகி போனோம் எவ்வளவு நாள் யூ இருப்போம் அடுத்து நம்ம மூவிக்கு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப க்ளோஸ் பண்ணிட்டு மூவிக்கு போகிற மாதிரி ஒரு செஷன் முடிஞ்ச உடனே அந்த யுக காலத்தை முடிக்கிறதுக்காக சிவபெருமான் அதுக்கு பேர் ஊழிக் காலம் அப்படின்னு சொல்லிட்டு இது இது எதுவுமே நம்ம பார்த்தது இல்லைன்னு வச்சிக்கல எதுவுமே ஆத்தெண்டிக் இல்லைன்னு வச்சுங்களேன் நமக்கு முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க நம்ம அதை எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம் சரிங்களா இது எல்லாமே இந்த சாஸ்திரங்கள் எல்லாமே ஒரு வரைமுறைக்கு உட்பட்டது எல்லாமே எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா உன்னை முதன்மைப்படுத்தாதே இப்போ இதெல்லாம் சொல்லப்பட்டதோட சாரம் என்ன அப்படின்னு எடுத்துக்கங்க நீங்க ஏன் நம்ம சிவனை வழிபடுறங்கிறத விட அழிக்கிற கடவுளா அவர் ஆக்குற கடவுளா அந்த பிரச்சனைக்குள்ள விவாதத்துக்குள்ள போக வேண்டாம் நமக்கு சொல்லப்பட்ட உபதேசங்கள் நமக்கு சொல்லப்பட்ட புராணங்கள் நமக்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எதுவும் அதை கேட்டு நம்ம வியப்பாகணுங்கிறதுக்காக கிடையாது இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீ நல்லபடியா வாழ ஆரம்பி நமக்கு இந்த குணத்தை கொண்டு வர்றதுக்காக தானே தவிர இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சுங்க ஆஹ் அங்க போகாது பேய் இருக்குது அங்கே இதை பண்ணாத அங்கே போனால் இப்படி ஆயிரும் அப்படின்னு நம்ம குழந்தைக்கு பயன்படுத்துவோம் அது ஒரு தப்பான செயலை செய்கின்ற பொழுது அதை அதை செய்யலை அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த கதையை அதுக்கு இல்லை அந்த கதை உண்மை கிடையாது இந்த குழந்தை இப்போ ஒரு நெருப்பில் கை வைக்கிறது நெருப்பில் கை வைக்காத சுற்றும் அப்படி அப்படின்னு நம்ம ஏதோ ஒன்று சொல்லி மிரட்டணும்னு வச்சுக்கங்களேன் கூட ரெண்டு பாயிண்ட்டு ரெண்டு பாயிண்ட்டு எக்ஸ்ட்ரா போட்டு ஒரு நங்கூரத்தை போடுவோம் அப்போ பாப்பா நம்ம இல்லைனாலும் கை வைக்காது அப்போ நம்ம அந்த சொல்லப்படுகின்ற விஷயம் இருக்குது பாருங்கள் அதுதான் புராணங்கள் அதுதான் கிரந்தங்கள் அதுதான் வழிபாட்டு முறைகள் எதுக்காக சொல்லப்படுறோம் பாப்பா அந்த நெருப்புல கைய வச்சு அது சுட்டுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்ப நான் பாப்பா நெருப்புல கைய வைக்கலன்னா அதுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது இங்க பாருங்க கிறந்த உண்மை கிடையாது நீங்க சொன்னது உண்மை கிடையாது இந்த செயலை தடுப்பதற்காக குழந்தையை நெறிப்படுத்துறதுக்காக சொல்றீங்க அந்த நெறிப்படுத்துறது ஆல்ரெடி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இதெல்லாம் அவசியம் கிடையாது இன்னும் சொல்ல போனா சிவன் வந்து அழிக்கிற கடவுள் நமக்கு தெரியாது நமக்கு அவர் சொன்னதும் கிடையாது சரிங்களா நம்மளாதான் எல்லாவற்றையுமே வகுத்து வச்சிருக்கோம் இங்க இருக்கின்ற எல்லா வரைமுறைகளும் நம்ம மனித வாழ்வை ஒருமுகப்படுத்தி முறைப்படுத்தி வைப்பதற்காக சொல்லப்பட்ட புராணங்கள் அது உண்மைகளா எனக்கு தெரியாது யாரும் உண்மைன்னு சொல்ற யாரும் சண்டைக்கு வந்துருவும் கூடாது சரிங்களா அது எதற்காக சொல்லப்பட்டதும் அந்த இலக்கை நோக்கி தான் நம்ம பயணப்படணும் அந்த விதத்துல சிவன் வந்து அழிக்கும் கடவுளாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்மீகம் சொல்லுது அதுதான் நம்ம முக்தியை வழங்கக்கூடிய கடவுள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இப்ப பக்தர்களுக்கான பதிலாக சொன்னோம்னா யாரெல்லாம் நீங்க பிறவி முக்தி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அவர் தம்பி அழிக்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு கிரந்தங்கள் சொல்லுது நீங்கள் அவரை வழிபடுங்க அப்படின்னு சொல்றோம் பணம் காசுலாம் வேணும்னா அவரை விச்சுங்க பெருமாளை புடிங்க அப்படின்னு நம்ம ரெக்கமெண்டேஷன் பண்ணி விடலாம் ஆனா அவர் கொடுப்பாரான்னு எனக்கு தெரியாது கிரந்தம் சொல்லுது நான் அதை சொல்றேன் அவ்வளவுதான் சரிங்களா ஓகே சார் அதே மாதிரி சிவ வழிபாட்டுல இது ரொம்ப ரொம்ப முக்கியம் சார் சிவன் வழிபாடு இல்லாத எவர் வழிபாடானாலும் ஆத்மார்த்தமே ரொம்ப முக்கியம் சமர்ப்பணமே ரொம்ப முக்கியம் அது இல்லாத எந்த வழிபாடானாலும் அது பிரயோஜனம் அற்றது அது ஆகம முறைப்படி பண்ணாலும் பிரயோஜனம் அற்றது ஆகமே இல்லை என்றாலும் கூட நீங்க கண்ணப்பறுப்புல அன்பையும் முதன்மைப்படுத்தினால் எல்லாமே கிடைக்கும் மேடம் சரிங்களா முக்கிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்மீகம்னு வந்துட்டீங்கன்னா ஒரே வார்த்தையில நீங்க முடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்பும் உங்களுடைய நல்ல எண்ணங்களும் இறைவனோடு உங்களை சமர்ப்பிக்கின்ற ஒரு செயலும் நீங்க நீங்க சொல்ற எல்லா ஆகமத்தை விட மேலானது இறைவனை அடைவதற்கான ஒரே வழி அதுதான் நீங்க சரி அன்பு பக்தி மார்க்கத்துல மட்டும்தான் இருக்கு கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு கர்மான ஒரு மார்க்கம் சொல்லிருக்காரு தியானம் பண்ணி தவம் பண்ணி யோகிகள்லாம் தன்னுடைய முக்தியை நிரூபிக்கிறாங்க அப்படின்னு கேக்குறீங்க எல்லா ப்ராசஸோட இறுதி இலக்கு மனதை அடக்குவது மனதை பேராசைக்குள்ளாகாமல் கொண்டு போகிறது அது நீங்க அன்பின் மார்க்கத்திலையும் அடக்கலாம் இப்போ ஒரு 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 உள்ளம் அன்பு குடிகொண்டுருச்சுன்னு வச்சுங்களேன் அது இறை அன்பா மாறுகின்ற போது அது எல்லா எல்லாரின் மீதும் அன்பு செலுத்தும் அப்படி இருக்கும்போது யாருக்கும் அது தீங்கு நினைக்காது யாருக்கு தீங்கு நினைக்காத போது அது கெட்ட கர்மாவை உருவாக்காது லாஜிக் இதுதான் நம்மளுடைய எல்லா கிரந்தங்களும் நம்ம கெட்ட கர்மால போய் நம்ம அண்டாம கெட்ட கர்மால போய் நம்ம சிக்காம நம்மளை மடைமாற்றி நகர்த்துவதற்காக தான் அது உண்மையானாலும் பொய்யானாலும் வள்ளுவர் சொன்னது போல நீ சொல்ற உண்மை பிறருக்கு தீங்கை தந்தால் அது பொய்யை விட மிக மிக பாவமானது நீ சொல்ற பொய் பிறருக்கு நன்மையை தருமானாலும் அது உண்மையை விட மேலானதுன்னு அவர் சொல்லியிருக்காரு அவர் கரெக்டா சொல்லிட்டு போயிருக்காரு இந்த கிரந்தங்கள் உண்மையா பொய்யா அந்த விவாதம் நமக்கு தேவையில்லை அது நம்ம வாழ்வை முறைப்படுத்துகின்றது முறைப்பட்டு அன்பின் மார்க்கத்துல வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னா அது தவ மார்க்கத்தை விட மேலானது அது கர்ம மார்க்கத்தை விட மேலானது ஏன்னா அது ஒருபோதும் பாவத்தின் பாகமாக நம்மை மாற்றாது அப்படி மாற்றாத போது நம்ம கர்மாவின் ஒரு பாகமாக மாறவே மாட்டோம் அப்படி இருக்கும்போது எளிமையா முக்தி அடைஞ்சிடலாம் புரியுதுங்களா இது எத்தனை பேருக்கு புரியும்னு சொல் தெரியல ஏனா நீங்க கேட்கும்போது டக்கு டக்குன்னு தோணனது நான் பேசிட்டேன் வேகமா திரும்ப திரும்ப கேட்டு பார்த்தா புரியும் நினைக்கிறேன் கண்டிப்பா சார் ஆன்மீகம் ரீதியா ஆஹ் குறிப்பா சிவன் வழிபாடு முக்கியத்துவம் பத்தி என்ன அப்படிங்கறதை ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார் உங்களுடைய விளக்கத்திற்கு ரொம்ப நன்றி மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகி சார்